கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் தமிழக மக்கள் சந்திக்கும் சட்ட ஒழுங்கு, விலைவாசி உயர்வு, பாதுகாப்பின்மை, முன்னேற்ற பிரச்சினைகளுக்கு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றால் தீர்வு கிடைக்கும் என திரைப்பட நடிகையும் அதிமுக மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளருமான கௌதமி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் மகா சமுத்திர ஆரத்தி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்று நடைபெற்ற சமுத்திர ஆர்த்தி நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகையும் அதிமுக மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளருமான கௌதமி மற்றும் அதிமுக எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் ஆகியோர் பங்கேற்றனர். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், குமரிக்கு வந்துள்ள நிலையில் இங்கு மக்களின் ஒற்றுமையை உணர்ந்துள்ளதாகவும், திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து வெற்றியடைந்தவர்கள் அதிசய பிறவிகள் எனவும் கூறினார். நடிகர் விஜயின் எதிர்கால நடவடிக்கையை பொறுத்துதான் அவர் அரசியலில் வெற்றி பெறுவாரா என்பது தெரியும் என்றார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணம் மக்களின் பிரச்சினைகளை பிரதிபலிக்கும் வகையில் உள்ளதால் மக்களை தேடிச் சென்று மக்கள் பிரச்சினைகளை பேசும் பயணமாக உள்ளதாக கூறினார். அதிமுக பாஜக கூட்டணி வரும் சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கான முயற்சி இருக்கும் எனவும், கண்டிப்பாக பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றும் எனவும் கூறினார். அதிமுக ஆட்சியின் போது நடைபெற்ற சம்பவங்களை திரைத்துறையினர் பெரிதாக்கியதும் திமுக ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்களை பேசவே இல்லை என்பது உண்மை என்றார். கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் பொதுமக்கள் விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு, வேலை வாய்ப்பின்மை, பாதுகாப்பின்மை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த நிலையில் மக்களை காப்பாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமியால் தான் முடியும் என்றும், வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு கிடைக்கும் வெற்றி தமிழ் மக்களின் வெற்றியாக இருக்கும் என கூறினார்.
எப்படி விளக்கி சொல்லி அதுல இருக்கிற ஒரு இம்பாக்ட் எப்படி கிரியேட் பண்றது அப்படிங்கறத அவர் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காரு. அது எல்லாமே மக்களுக்கு ரொம்ப நெருங்கி அவங்க இருக்கிற இடத்துக்கு ஒவ்வொரு ஊரா போய் அவங்கள நெருங்கி பேசுற அவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இது.
வழிபாட்டுக்கு கோவில், அறிவுக்கு கல்வி. கோவில் பணத்தை எடுத்து பள்ளிகள் கட்டுவதாக எடப்பாடி குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. அதை எப்படி நினைக்கிறீங்க?
சார், அதிமுக பாஜக கூட்டணி எத்தனை இடத்துல வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க? உங்களோட
அத்தனை இடங்களையும் வெற்றி பெறும்.
234 தொகுதியில வெற்றி பெறும்.
234 தொகுதிகளில் வெற்றிக்கான ஒரு எய்ம் இருக்கும், அதுக்கான முயற்சி இருக்கும். கண்டிப்பாக மெஜாரிட்டி இடங்கள்ல ஒரு கிளீனான கம்ஃபர்டபுளான மெஜாரிட்டியில கண்டிப்பா நாங்க வெற்றி பெறுவோம்.
இந்த அதிமுக ஆட்சி காலத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களை திரைப்பிரபலங்கள் வந்து பெருசாக்குறாங்க அப்படிங்கிற விஷயம், திமுக ஆட்சி காலத்துல அதே சம்பவங்கள் நடக்கும் பட்சத்துல அதை வந்து பெருசா பேச மாட்டாங்க அப்படிங்கிற
பெருசா பேசலையா இல்ல பேசவே இல்லையா?
பேசவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது குற்றச்சாட்டா உண்மையா? உண்மைதான். சோ குற்றச்சாட்டுனா ஒரு அலிகேஷன் மட்டும் இருக்காது இல்லைங்களா? இது உண்மை.
இல்ல, மக்கள் மத்தியில ஒரு இது
இல்ல, மக்கள் கேட்கிற கேள்வி அது. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக புரிந்துகிட்ட ஒரு உண்மை இது.
ஏன் பேச மாட்டாங்க?
மக்கள் மனசுல வந்து இது நல்ல ஆழமா பதிஞ்சிச்சு.